பாசமிகு பார்வையாளர்களே, அமரன் படத்தை பார்த்தீர்களா? அதன் தயாரிப்பாளர்கள் Kamal Haasan Raj Kamal pictures, international Sony pictures இணைந்து ரெட் ஜெயிண்ட் மூலம் தமிழக திரையெங்கும் எல்லா திரைகளிலும் ஓடுகிற தேசபக்தியை ஊட்டுகிற படம் என்று சிலாகிக்கப்படுகிறது. நல்ல கவனிங்க, 2022 விவேக் பிக்சர்ஸ் விவேக் அக்னிஹோத்ரிங்கிற ஒரு டைரக்டர் காஷ்மீரி ஃபைல்ஸ் என்று ஒரு படத்தை தயாரித்து இந்துத்துவா பார்வையில் காஷ்மீர் பிரச்சனையை அலசினார். அந்த படம் டப்பாக்குள்ள போயிடுது, கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளானது. அதை தெரிந்து கொண்ட இவர்கள் யாரு? கமலஹாசன், சோனியா இன்டர்நேஷனல், பகுத்தறிவு பக்தர், ரெட் ஜெயிண்ட் மூவரும் இணைந்து அமரன் படத்தை அதில் இல்லை தப்புகளெல்லாம் குறைச்சி அப்படியே தேசபக்தியை ஊட்டுகிற படம் என்று ஊரார் பகழுகிற மாதிரி தயாரிச்சிட்டாங்க. அந்த படத்தில் சாயிபலினுடைய புஞ்சிரிப்பும் சோக முகமும் நடிகர்களுடைய நடிப்பு திறனும் உங்களுடைய மனதிலே ஒரு இரக்கத்தை உருவாக்கி ஒரு தேசபக்தியை ஊட்டுவதாக ஊடகங்களெல்லாம் சொல்லுகின்றன. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பங்காளியாக பிரித்து ஒருத்தரும் ஒருத்தரும் மோத விட்டு காஷ்மீர் உனக்கா எனக்கான்னு சண்டை போட வச்சு இன்னைய வரைக்கும் வேடிக்கை பார்க்குறான். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து காஷ்மீருக்கு சண்டை போடுறது தான் தேசபக்தியாடா? என்ன அறிவு உங்களுக்கு? உண்மையான தேசபக்தி என்பது இதுவா? உண்மையான தேசபக்தி என்பது இந்தியா பாகிஸ்தான் இடையே நல்லுறவை உருவாக்கி காஷ்மீர் மக்களை எந்த அமைதியோடு வாழ வைப்பதற்கு முயற்சிக்கிறார்களோ அதோட உண்மையான தேசபக்தியாக இருக்க முடியும். எனவே இந்த அமரன் படம் பல கோடிகளை சம்பாதிச்சிருக்கலாம், ஆனால் அது விஷத்தை கக்குகிறது. பார்வையாளர்கள் மனதிலே ஒரு இஸ்லாமிய ஃபோபியான்னு சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய வெறுப்பை விதைக்கிறது. அவசியமே இல்லை. இன்று இஸ்லாமிய ஃபோபியா என்பது மேற்கத்திய ஐரோப்பிய சரக்குது. அவங்க ஆயில் நிறுவனங்களை கைகொடு எதிர்ப்பவர்களை இவங்கெல்லாம் டெரரிஸ்டுகள் என்று சொல்லி அவர்கள் தான் சித்தரிக்கிறார்கள். அதை புரிந்து கொள்ளாமல் நாம் நடந்து கொண்டால் நம்முடைய தேசபக்தி அது அல்ல. நம்முடைய தேசபக்தி உலகம் முழுவதும் ஒன்று என்ற, யாவரும் கேளீர் என்ற அந்த உன்னத லட்சியத்தோடு இணைக்கப்பட்டதாக நம்முடைய தேசபக்தி. வெறுப்பை விதைக்காது, அன்பை பரப்பும். எனவே இந்த அமரன் படம் விஷத்தை கக்குகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும். படம் எடுத்தவர்களெல்லாம் துட்டுக்காக இருக்கிறவங்க. ரெட் ஜெயிண்ட்டுக்கு என்ன காசு வேணும்? ஏன்னா தேர்தலில் நிறைய பணம் தேவைப்படுது, காசு வேணும், அதுவும் கேஷாக வேணும். எனவே அவங்க அதை வெளியிட்டு அவங்க சம்பாத்தியம் பண்ணுறாங்க. கமல்ஹாசன் ஏற்கனவே அவர் எப்படின்னு தெரியும். சோனி இன்டர்நேஷ்னல் சர்வதேச கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய செல்வாக்குள்ள ஒரு இது. எனவே இத்தகைய படங்களை பார்க்கிற பொழுது அரசியல் விவரங்களை தெரிந்து கொள்வது நல்லது என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள்.